பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நிறத்தில் இந்த சக்கரத்தோட நிறம் பார்த்தீங்கன்னா கருநீலம். இந்த சக்கரம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா புருவ மத்தி. அப்படி அந்த இரண்டு கண்களுக்கு நடுவில் கொஞ்சம் மேலே அந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. நீங்கள் பொட்டு வைக்கிற இடத்துல கரெக்டாக இந்த சக்கரம் வந்து இருக்குது. இந்த சக்கரத்தோட மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம். நீங்கள் ஓம்னு சொல்லும் போதெல்லாம் அந்த வ இந்த சக்கரம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கான வைப்ரேஷன்ஸ் வந்துட்டு அந்த ச அந்த ஓம்ன்ற ஒளி வந்துட்டு க்ரியேட் பண்ணும். இதோட தத்துவம் பார்த்தீங்கன்னா மனம், மனம் மற்றும் அறிவு, இது சம்மந்தப்பட்ட சக்கரம் இது. இந்த சக்கரம் ஒரு மனுஷனுக்கு பிளாக்குடில் இருந்துச்சு அப்படின்னா சிந்தனையும் அவனோட மனமும் குழப்பமான நிலையிலேயே இருக்கும். எந்த ஒரு செயலையும் சரியான முடிவெடுக்க முடியாமல், ஒழுங்காக அந்த செயலை செய்ய முடியாமல் குழப்பமான நிலையிலே இருப்பாங்க. எந்த பக்கம் போகணும், இந்த இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவங்க மனம் வந்துட்டு குழப்பத்தில்.